நீங்கள் கேட்பது Seval Kalam. எழுதியவர் Balakumar Vijayaraman. ஒலி வடிவில் வழங்குபவர் தக்ஷன். களம் 1. என்னைக்குடா நீச்சு போட்ட? போன புதன்கிழமை அண்ணே. சரி, நாளை புதன் ஒரு நாள் போட்டுக்கோ. அப்புறம் வெள்ளிக்கிழமை ஜதை இல்ல. ஆமாண்ணே, தயார் எப்படி இருக்குன்னு பாருங்கண்ணே. குமார் கையில் சேவலை அணைத்த வைத்தபடியே பேசிக்கொண்டிருந்தான். சேவலை கீழே விடுறா. அவன் இறக்கி கீழே விட்டதும் 4-5 வினாடி இங்குமங்கும் பார்த்துவிட்டு பின் கிழக்கு பக்கம் பார்த்து நல்ல பலமாக சிறகடித்தது. கழுத்தை உயர்த்தி பிசுகில்லாமல் அழுத்தம் திருத்தமாக கூவியது சேவல். சேவலை உன்னிப்பாக கவனித்தார் ராமர். நல்ல திடகாத்திரமான உடலமைப்பு, திருத்தமான மத்திப்பூ, சுத்தமாய் 15 இன்ச் உயரம் இருந்தது. கருவிழியை சுற்றி சிவப்பு வட்டம் தெளிவாய் தெரியும் கூர்மையான கண்கள், நன்கு நீண்டு வளர்ந்திருந்த வால் இறக்கைகளின் முனை அளவாக கத்தரிக்கப்பட்டிருந்தது. இரண்டு கால்களின் முட்டுகளும் துணி சுற்றி கட்டப்பட்டிருந்தன. நன்கு சிவந்திருந்தது அதன் முகம். சிறகுகளின் சாம்பலும் கருப்பும் கலந்த நிறம் அதிகாலை வெயில் பட்டு மின்னியது. சேவலை உன்னிப்பாக கவனித்தபடி இருந்தார் ராமர். குமார் இப்போதுதான் முதன் முறையாக தனியாக ஒரு சேவலை சண்டைக்கு தயார் செய்திருந்தான். போட்டி நாள் நெருங்க நெருங்க அவனது பதற்றம் அதிகரித்து கொண்டே வந்தது. சண்டைக்கு தயார் செய்வது என்றில்லை, சேவல் வளர்ப்பு குறித்து ராமர் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையையும் ஒரு பள்ளிக்கூட மாணவனைப் போல் கவனமாக கேட்டுக்கொள்வான் குமார். சண்டைக்கு கடைசி கட்ட தயாரில் இருக்கும் சாம்பல் சேவல் குறித்தும் அதன் வெற்றி வாய்ப்பு குறித்தும் ராமர் என்ன சொல்வார் என்ற ஆர்வம் அவனை உந்தி தள்ளியபடியே இருந்தது. அண்ணே, சனி ஞாயிறு 2 நாள் சண்டை இல்லைண்ணே, பச்சி ஜாதக கணக்கு ஏதாவது? அவன் தயங்கி தயங்கி கேட்க வரும் கேள்வியின் அர்த்தத்தை புரிந்து கொண்டு மெதுவாக சிரித்தார் ராமர். தம்பி, வெத்துக்கால் சேவல் சண்டைங்கிறது மாயமந்திரமோ ஜாதகம் பார்த்து குறி சொல்ற மாதிரி கண்கட்டு வித்தையோ சூதாட்டமோ அல்ல. கத்திக்கட்டு சண்டையில தான் நேரங்காலம் திசை பார்க்கறது, பச்சி பஞ்சாங்கத்துல குறி கேட்கறது, பட்சி நிறம், சூரியன் ஏறுகிற இறங்குற பொழுது பார்த்து சேவல் களத்துல விடுறதெல்லாம். வெத்துக்கால் சேவல் சண்டைங்கிறது சுத்தமான ஒரு விளையாட்டு. இங்க நின்னு விளையாடுறது சேவலோட மன தைரியமும் உடல் பலமும் சமயோசித புத்தியும் மட்டும்தான். எந்த ஒரு விளையாட்டையும் போல அந்த நாள் உன்னுடையதா இருந்தா உன் சேவல் தன்னோட முழு திறமையையும் காட்டி விளையாடும். ஒரே அடியில எதிராளிய களத்திலேயே கொல்றதெல்லாம் கூட சில நேரம் நடக்கும். ஆனா அது உண்மையான வீரம் அல்ல, அது எதிர்பாராம கிடைக்கிற ஒரு அதிர்ஷ்டம், அவ்வளவுதான்.
ஆனா எதிரிக்கிட்ட வலுவா 4 குத்து வாங்கின பிறகும் தோதான ஒரு வாய்ப்பு கிடக்கிற வரைக்கும் களத்துல போக்கு காட்டிக்கிட்டே இருக்கணும். சரியான தருணத்தை ரொம்ப துல்லியமா கணிச்சு உயிர் பலம் மொத்தத்தையும் ஒன்னா திரட்டி ஒரே அடி கெக்குன்னு எதிரி தெரிச்சு கொச்சையாகி களத்தை விட்டு ஓடணும். அதுதான் ஒரு சேவல் கட்டிக்கு உண்மையான பெருமை. ஆனா எல்லா நாளும் அந்த மாதிரி நடந்துராது. எதிராளி சேவலும் உன்னுது மாதிரியே சம்பளம் உள்ளதான்னு நீ புரிஞ்சுக்கணும். முறையான பயிற்சியும் திறமையான சண்டையும் போட்டா போதும். வெற்றி தோல்வி பத்தி பெருசா மனசுல எடுத்துக்கிட்டேன்னா வெறிதான் கூடும். அது சேவல் சண்டைக்கு அழகில்ல. குமார் பதிலேதும் பேசாமல் தலையாட்டியபடியே கேட்டுக்கொண்டிருந்தான். அந்த சாம்பல் சேவலின் 2 டப்னி எனும் பயிற்சி போட்டிகளை ராமர் பார்த்திருந்தார். அது முள்ளடிக்கிற பெருநாழி வகையரா சேவல் வம்சம். பயிற்சி போட்டிகளில் எதிரிக்கு அருகில் போய் கழுத்தோடு கழுத்தை வைத்து நேருக்கு நேர் நல்ல திருத்தமாக முள்ளடித்து சண்டையிட்டது நினைவுக்கு வந்தது. கடைசி டப்னியில் அவருக்கு திருப்தி ஏற்பட்ட பிறகுதான் சண்டைக்கு தயார் செய்யவே அனுமதி கொடுத்திருந்தார். அதன் பிறகு இப்போது புதுக்கோட்டை டோர்னமெண்டிற்கு தயாராகி சண்டைக்கு முழு தகுதியோடு நின்றது. இது முள்ளடிக்கிற சேவல். ஜத போடும்போது மட்டும் இதை விட ஒரு அளவு உயரமா உள்ள சேவலா பார்த்து போடுங்க. சரி அளவு அல்லது குட்டை போட்டின்னா முள்ளடிக்காது. மொத நாளே கொண்டு போயிடுறதுனால சேவல் ரொம்ப தவங்காம மட்டும் பார்த்துக்கோ. முடிஞ்ச மட்டும் சனிக்கிழமை கால வேளையிலேயே சண்டை விட்டுட்டீன்னா சேவல் ரொம்ப டயர்டாகாம இருக்கும். மற்றபடி எல்லாம் ஜான் பார்த்துக்குவான். நிச்சயம் நல்லா சண்டை போடும், கவலைப்படாம போ.
Sample complete. Ready to continue?